ஹாய் ஹலோ காய்ஸ், நான் உங்கள் PGS Anand. இன்னைக்கு பிக் பாஸில் ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா? புதுசாக ஒரு 4 பேர் வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா WILD CARD entry அப்படின்னு சொல்லி, அதாவது புது கண்டஸ்டண்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் வந்திருக்காங்க. அவங்க தான் இனி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய சம்பவம் பண்ண போகிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு, நிறைய சண்டைகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய விஷயங்கள், அதாவது ஒவ்வொருத்தரும் கேங், அதாவது நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேங்ஸ்லாம் உள்ளே இருந்தாங்க. ஆனால் இப்போ பிக் பாஸில் ஒரு 4 பேர் வந்திருக்காங்க. சரி, இந்த 4 பேர் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சரி, புதுசாக அவங்க என்ன, அவங்களுக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கும். அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறோம். ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தாட்ஸ் இருக்கும். ஆனால் அந்த 4 பேரும் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நான் உள்ளே போனால் அந்த குரூப்பை உடச்சிருவேன். அவங்க ஃபஸ்ட்டு அவங்க சொல்கிற விஷயம் என்னதுன்னா, நான் இப்போ என்ட்ரி கொடுத்தா அந்த பிக் பாஸ் வீட்டில் உள்ள அவங்க குரூப்ஸாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க தெரியுமா, அந்த குரூப்பை உடச்சிருவேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒருத்தர் சொல்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க தெரியுமா, அவங்களுக்கு நிறைய கிளாஸ் எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டாவது, ஏன்னா ஃபஸ்ட்டு குரூப்பை உடைக்கணும், ரெண்டாவது நிறைய அவங்களுக்கு கிளாஸ் எடுக்க வேண்டியிருக்கு, மூணாவது அவங்கள தர தர தரன்னு இழுக்கணும் அப்படின்னு வேற சொல்லிட்டு, நான்காவது என்ன சொல்கிறாருன்னா, இல்லை நான் இதை நான் கரெக்டாக பண்ணிகிட்ருப்பேன், எந்த யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி. என்னதோ உள்ள நிறைய பேர் இருக்காங்க, யாருக்கெல்லாம் கிளாஸ் எடுக்கணும்னு நான் சொல்லணும் அப்படின்னா, நம்ம திவாகர் அவர்களுக்கு கிளாஸ் எடுக்கணும், நம்ம விஜய் பவர் அவர்களுக்கு கிளாஸ் எடுக்கணும், நம்ம கமருதீன் அவர்களுக்கு கிளாஸ் எடுக்கணும், அப்புறம் அராரோ முக்கியமாக அரோராவுக்கு கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பீப்புள்ஸ் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் கிளாஸ் எடுக்கிறதுக்கு தான் இப்போ இங்கேருந்து 4 பேர் உள்ளே போகிறாங்க. சரி, இவங்க 4 பேருக்கு அவங்க கிளாஸ் எடுக்காங்களா, அவங்க இவங்களுக்கு கிளாஸ் எடுக்காங்களா, இவங்க 4 பேர் போய் அவங்களுக்கு குரூப்பு உடைக்கிறாங்களா, இல்லை அவங்க இவங்க குரூப்பை உடைச்சிடுறாங்களான்னு சொல்லி தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா சொல்கிறது யாருனாலும் சொல்லலாம், ஆனால் அது செயல்பாடில் காண்பிக்க வேண்டும் மக்களே. ஸோ இருந்தாலும் இன்றைக்கி WILD CARD என்ட்ரியிலேருந்து ஒரு 4 பேர் கண்டஸ்டன்ட், புதுசாக ஒரு 4 பேர் நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ என்ட்ரி கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்மளும், அதாவது PGS அண்ணன் சார்பாக ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக 3 வாரம் ஒரே பிரச்சனை. சரி, இவங்க பெய்யாத அந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்கிறாங்களா இல்லை இன்னும் பிரச்சனை அதிகமாகுதா அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம விஜய் சேதுபதி அவர்களும் சரி நீங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டார். ஸோ உள்ளே என்ன நடக்குன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாட்கள், அதாவது நம்ம வீடியோவில் நெக்ஸ்ட் பை, அதாவது அடுத்தடுத்ததாக வரும். ஸோ தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து வர லேட் ஆகுனாலும் ஆனால் கண்டிப்பாக வரும். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. PGS Anand, tata bye.